வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நாம் அனைவருக்குமே மிக மிக அதிமுக்கியமான பதிவு. அதாவது வரவிருக்கும் குரோதி வருஷம் சித்திரை விஷு புண்ணியகாலம் தர்ப்பணம் பற்றிய விளக்கத்தை இன்றைய தினம் உங்களுக்கு வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய இந்த வீடியோ பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சைத்திர விஷு புண்ணியகாலம் தர்ப்பணத்தை அனைவரும் செய்து கொண்டு தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் அனைவரும் பெற்று இந்த குரோதி வருஷம் முழுவதும், அதாவது சித்திரை மாதம் 1ஆம் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி வரை அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 31ஆம் நாள் 13/4/2024 சனிக்கிழமையன்று சரியாக 35 நாழிகை 25 வினாடிக்கு, அதாவது அன்றைய சூரியோதயமானது 6 மணி 9 மணிக்கு, அதன் பிரகாரம் பார்த்தோமேயானால் இரவு 8 மணி 19 நிமிடத்திற்கு சூரிய பகவானாகப்பட்டவர் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு செல்கிறார். ஆகவே அதாவது இரவு 10 மணிக்குள்ள நமக்கு அந்த மாதமானது பிறந்துருத்தோம்னா அன்றைக்கி தான் புண்ணியகாலம். அதாவது 9:45 மணி வரைக்கும் அன்றைக்கி சூரிய உதயத்தை பொறுத்து இருக்குது. அது 10 மணிக்கும் போகலாம், இல்லை 9:15 ஆகலாம். இந்த சூரிய உதயத்தை பொறுத்து தான் எதுவுமே. அதனால் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, சைத்திர விஷு புண்ணியகால தர்ப்பணத்தை அனைவரும் கண்டிப்பாக சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 31ஆம் நாள் 13/4/2024 சனிக்கிழமை அன்று காலை 6:30 மணிக்கு மேல் அவாவாளுக்கு, ஏன்னா இது புண்ணியகால தர்ப்பணம், அதனால் அவாவா விபூதி இட்டுக்கிறவா விபூதி இட்டுங்கோ, இல்லை கோபிச்சந்திரன் இட்டுக்கிறவா கோபிச்சந்திரன் இட்டுங்கோ, ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கிறவா ஸ்ரீசூர்ணம் பண்ணிங்கோ. இது வந்து சூரியவம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் அனைவருக்குமே பொது. அதாவது இது வந்து அனைத்து தரப்பு மக்களுமே செய்யணும். ஆனால் பிராமணா மட்டும்தான் இப்போ செய்யறதுக்கு செஞ்சுட்டு வந்துட்டுருக்கா. அப்படி தங்கள் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யும்பொழுது அன்றைய தினத்திலே புண்ணிய காலமாக இருப்பதினாலே எள்ளுடன் சிறிது அக்ஷதையை சேர்த்து கொண்டு தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி அன்றைய தினத்திலே செய்தீர்களேயானால் மறுநாள் வந்து சித்திரை வந்து 1ஆம் தேதி பண்டிகையை தான் கொண்டாட வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், சைத்திர விஷு புண்ணியகாலம் தர்ப்பணம் செய்பவர்கள் தயவு செய்து இந்த வீடியோவிலே குறிப்பிட்ட தேதியிலே அன்றைக்குத்தான் செய்ய வேண்டும். சித்திரை 1ஆம் தேதி சித்திர விஷு புண்ணியகால தர்ப்பணம் செய்யக்கூடாது. அன்றைக்கு பண்டிகையை மட்டும்தான் செய்யணும். அதனால் எல்லாரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சைத்திர விஷு புண்ணியகால தர்ப்பண தினத்தன்று அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.